அனைவருக்கும் வணக்கம். At NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில நம்ம பார்க்க போறது வந்து இயக்கவிதிகள், அதாவது Laws of Motion அப்படிங்கிற பாடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின். இந்த கொஸ்டின் கேள்வி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருட NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. என்ன சார் கேள்வி? கொடுக்கப்பட்ட படத்தில், இந்த கொடுத்திருக்காங்களா படம், படத்தில் ரெண்டு கிலோகிராம் மற்றும் ஒரு கிலோகிராமுக்கு இடையிலான செங்குத்து விசை, நார்மல் ரியாக்ஷன் ஆங்கிலத்தில் சொல்றோம். செங்குத்துங்கிற வார்த்தையே கொஞ்சம் மிஸ்லீடிங்கா இருக்கு, எப்படின்னாலும் தமிழ் அப்படிதான் கொடுத்துருக்கிறாங்க. சரி, பரப்பு வழுவழுப்பானதாக கருதுக. என்ன வழுவழுப்பானதாக கருதுகன்னு அர்த்தம் வரணும் இல்லை, இங்க வந்து உராய்வு விசை எதுவும் செயல்படவில்லை அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காக அந்த வார்த்தை கொடுத்துருக்காங்க. சரி, இதுல வந்து புவியீர்ப்பு முடுக்கம் ஜி பொதுவாகவே ஒன்பது புள்ளி எட்டு நமக்கு தெரியும். பல கணக்குகள் இப்படிதான் நமக்கு பத்துன்னு வச்சுக்கிடுங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. ஏன்னா நமக்கு கால்குலேஷன் கொஞ்சம் எளிதாக இருக்கணுங்கிறதுக்காக. G is equal to பத்து மீட்டர் பெர் செகண்ட் ஸ்கொயர் என்க. சரி, இப்போ எவ்வளோ சார் இருக்கும்? நம்ம நாலு தெரிவுகள் ஆப்ஷன்ஸ், டுவெண்ட்டி ஃபைவ் நியூட்டன், முப்பத்தி ஒன்பது நியூட்டன், ஆறு நியூட்டன், பத்து நியூட்டன் கொடுத்துருக்காங்க. படம் என்ன சார் இருக்குது? படத்துல வந்து ஒரு சாய்தளம் மாதிரி இருக்குது. சாய்தளத்தினுடைய கோணம், சாய் கோணம், சாய்தள கோணம் வந்து தீட்டா is equal to முப்பது டிகிரி. இப்போ இதுல ஒட்டுமொத்தமாக ஒரு அறுபது நியூட்டன் எஃப் ஒன் மேல் நோக்கி இருக்குது. அதே மாதிரி ஒட்டுமொத்தமாக ஒரு பதினெட்டு நியூட்டன் கீழ் நோக்கி இருக்குது. அது மட்டும் தானே, இந்த ஒரு கிலோகிராம், ரெண்டு கிலோகிராம், மூணு கிலோகிராம் இது எல்லாமே இந்த சாய்வுன்னு சொல்லும்போது அப்படியே மெதுவாக கீழ் நோக்கி வரும் இல்லையா? அப்ப இதுவும் கொடுக்கக்கூடிய கீழ் நோக்கி விசை இருக்கத்தான் செய்யும். அப்ப மொத்தத்துல இது மேல் நோக்கா கீழ் நோக்கா எப்படி கண்டுபிடிக்கிறது? கண்டுபிடிச்சா தெரியும். அது கூட்டி இது கழிச்சு பார்க்கணும். படத்தின்படி அறுபது நியூட்டன் விசை மேல் நோக்கி விசை. அனைத்து பொருட்களும் தரும் விசை மூணு பிளஸ் ரெண்டு பிளஸ் ஒன்னு, அப்போ மொத்தம் ஆறு கிலோகிராம். அதுவும் மற்றும் பதினெட்டு நியூட்டன் இந்த மேல இருந்து அது, இவை எல்லாமே கீழ் நோக்கு விசை. பரப்பின் சாய்வு கோணம் முப்பது டிகிரி. சரியா? அப்ப ஆக நிகர மேல் நோக்கி விசை, மேல் நோக்கி தான் இருக்குமா பார்ப்போம். மேல் நோக்கி விசை எஃப் is equal to மேல் நோக்கி எவ்வளவு? அறுபது. கீழ் நோக்கி எவ்வளவு? கீழ் நோக்கி என்ன செய்யணும்? முதல்ல முதல்ல மேல் நோக்கி பிளஸ் போட்டுட்டோம், அதனால கீழ் நோக்கிக்கு மைனஸ் போடணும். மைனஸ் ஆஃப் பதினெட்டு, பதினெட்டு பிளஸ் எம்ஜி தானே. சரி, எம்ஜி எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? எம் வந்து மூணு பிளஸ் ரெண்டு பிளஸ் ஒன்று ஆறு கிலோகிராம். ஜி எவ்வளவு? பத்து. பத்து அடுத்து போடுவோம். அப்புறம் சைன் தேர்ட்டி இல்லை, ஏன்னா இது ஸ்ட்ரெயிட்டா செங்குத்து இல்லையா, இப்படி சாஞ்சு வர்றதுனால சைன் தேர்ட்டி டிகிரி. அப்படி சைன் தேர்ட்டினா எவ்வளவு சார்? ஒன் பை டூ தெரியும். Sine thirty one by two sine forty five படிச்சிருக்கோம். So F is equal to அறுபது மைனஸ் பதினெட்டு. இந்த மைனஸ் பிராக்கெட்டுக்குள்ள கொண்டு போனா இங்கேயும் மைனஸ் வந்துரும் இல்லையா? மைனஸ் ஆறு இன்ட்டு பத்து into sine ninety, sorry sine thirty one by two. அப்போ அறுபது மைனஸ் பதினெட்டு, ஆறு இன்ட்டு பத்து டிவைடட் பை ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு, அப்போ மூணு பத்து முப்பது. ஸோ மைனஸ் முப்பது. ஸோ மைனஸ்ல பார்த்தா பதினெட்டு இருக்குது, முப்பது இருக்குது, பிளஸ்ல பார்த்தா அறுபது இருக்குது. அப்போ அறுபது முப்பது பதினெட்டு மைனஸ் நாற்பத்தி எட்டு சிக்கட்டு பன்னிரெண்டு நியூட்டன். ஆக இந்த மொத்த படத்தில் பனிரெண்டு நியூட்டன் நிகர மேல் நோக்கி விசை இருக்கிறது.
அப்போ இந்த பொருட்களின் மீது செலுத்தக்கூடிய இந்த இடத்துல இருக்கக்கூடிய பொருட்கள் இருக்கு இல்லையா, அதன் மேல் செலுத்தப்படக்கூடிய முடுக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா F is equal to M A போட்டு கண்டுபிடிக்கலாம். F is equal to M A is equal to பன்னிரெண்டு நியூட்டன். அப்ப முடுக்கம் எவ்வளவு வரும்? ஏ எங்க விட்டுரு, எம் அங்க கொண்டு போயிருங்க. So F by M. முடுக்கம் ஏ, அதாவது ஆக்சலரேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவோம், F by M. F பன்னிரெண்டு நியூட்டன், மாஸ் எவ்வளவு? ஆறு கிலோகிராம். பார்த்தோம் இல்லையா, மூணு பிளஸ் ரெண்டு பிளஸ் ஒன்று, அப்ப இரண்டு மீட்டர் பெர் செகண்ட். இப்ப என்ன கேக்குறாங்க, இந்த ஒரு கிலோகிராம் மேல மட்டும் நார்மல் ரியாக்ஷன் எவ்வளவு? நார்மல் ரியாக்ஷனா மேல் நோக்கி விசை எவ்வளவு இருக்கும்? சரியா? சரி, அப்போ ஒரு கிலோகிராம் பொருளை மட்டும் நம்ம கருத என் தான் இந்த ஒரு ஒன் கிலோகிராம். ஸோ இது பதினெட்டு நியூட்டன் ஏற்கனவே முதல்ல போட்ட மாதிரி கீழ் கீழ் நோக்கி வருது. மேல் நோக்கி வர்றது இல்லை என்னன்னு சொன்னா இந்த ரெண்டையும் நம்ம எடுத்துட்டோம். முதல்ல பன்னிரெண்டு நியூட்டன் மேல் நோக்கி பார்த்தோம். இப்போ இதன் மேல மட்டும் ஆக்ட் பண்ணும்பொழுது என்ன மாதிரி மாறுதுங்கிறத பார்க்கலாம். ஸோ ஒரு கிலோகிராம் பொருளை கருத என் வந்து செங்குத்து விசை மேல் நோக்கு, அது எவ்வளவு சார்? அதைத்தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். சரி, பொதுவாக ஒரு கிலோகிராமுக்கான விசை எவ்வளவு? இந்த இப்போ ஆக்சலரேஷன் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ F is equal to M A, M ஒரு கிலோகிராம், முடுக்கம் இரண்டு மீட்டர் பெர் செகண்ட் ஸ்கொயர். அப்போ ரெண்டையும் பெருக்கினா F is equal to M A one into two two newton. So இந்த டூ நியூட்டன் என்பது எதற்கு சமம் அப்படின்னு சொன்னா இதுதான் ஒரு நிகர விசை. இங்க இருந்து மேல் நோக்கி போறதுக்கும் கீழ் நோக்கி வர்றதுக்கும் கால்குலேட் பண்ணி பார்த்தா என்ன கிடைக்குதோ அதுதான் இந்த இரண்டு நியூட்டன். சரியா? சரி, ஒரு கிலோகிராம் மீதான கீழ் நோக்கி விசை எவ்வளவு சார்? ஏற்கனவே அங்க ஒரு பதினெட்டு நியூட்டன் இருக்கு. இந்த ஒரு கிலோகிராம் மட்டும் தான் கண்டுபிடிக்கிறோம். அதனால எம்எஸ் ஈக்குவல் டு ஒரு கிலோகிராம் இன்ட்டு ஜி அப்புறம் சைன் தேர்ட்டி டிகிரி. இங்கே முப்பது டிகிரி தானே போன படத்துலேயே கொடுத்துருந்தாங்களே. சரி, அப்போ பதினெட்டு பிளஸ் எம் ஒரு கிலோகிராம் ஒன்று இன்ட்டு ஜி பத்து into sine thirty one by two. So அப்போ ஓ ரெண்டு ரெண்டு ஐ ரெண்டு பத்து. ஸோ பதினெட்டு பிளஸ் அஞ்சு இருபத்தி மூணு. ஸோ பதினெட்டு பிளஸ் அஞ்சு இருபத்தி மூணு நியூட்டன். இது என்னது சார்? இந்த ஒரு கிலோகிராம் மேல கீழ் நோக்கி வருகின்ற விசை. அப்ப மேல் நோக்கி வருகின்ற விசை அதுதான் என். இது ரெண்டும் சேர்ந்தது எவ்வளவு சார்? அதுதான் நம்ம முதல்ல கண்டுபிடிச்ச ரெண்டு நியூட்டன். ஸோ ஒன் கிலோகிராமுக்கான விசை வந்து எம்ஏ is equal to ரெண்டு நியூட்டன். அது எப்படி வந்ததுன்னு சொன்னா இந்த மேல் நோக்கி போகிற என்ன மைனஸ் கீழ் நோக்கி போகிற இருபத்தி மூணு. சரியா? அப்ப two is equal N minus twenty three. அப்ப என்ன இங்க வச்சுக்கோங்க, இருபத்தி மூணு அங்க கொண்டு வந்துருங்க. இங்க மைனஸா இருக்கு, அங்க போனா பிளஸ் ஆகும். So n is equal to இருபத்தி மூணு பிளஸ் ரெண்டு இருபத்தி ஐந்து நியூட்டன். ஆனா அவங்க கேட்ட அந்த செங்குத்து விசை ஆங்கிலத்துல நார்மல் ரியாக்ஷன் சொல்லியிருக்காங்க. இந்த செங்குத்து மேல் நோக்கி விசை வந்து எவ்வளவு? இருபத்தி ஐந்து நியூட்டன்.
நமக்கு கொடுக்கப்பட்ட தெரிவுகளில் முதல் தெரிவு option one is the right answer. Answer one is the right answer out of four answers. Okay, so this is the right answer. Other these are wrong answers. Okay, so we will see one more question from Laws of Motion in our next video. Till then, thank you one and all.